அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்கள் மிக அற்புதமான முறையில் ஓதக்கூடிய காலத்தில் எப்படி நம்ம அதை பயன்படுத்தணும், அதில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்ற பல விஷயங்களை நம்ம இடத்துல எடுத்து சொன்னாங்க. உஸ்தாத் அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த லெவலில் அவங்க அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான் அப்படின்னா அவங்க அப்படித்தான் அவங்களுடைய ஓதக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்தினாங்க. ஜமாலியா மதரசாலையும் சரி, அவங்க ஹிப்ஸு ஓதக்கூடிய காலத்துலேயும் சரி, அதான் அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு உஸ்தாத் அவர்கள் அல்லாஹு தஆலா இந்த அளவுக்கு மிக உயர்வான இடத்துல வச்சு பலாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னா உஸ்தாத் அவங்க ஓதக்கூடிய காலத்துல அவங்க பயன்படுத்தின அந்த பயன்பாடு, அவங்க நடந்து கொண்ட விதம் தான். மொத்த மதரசாவும் வெளியே போய் வெளியில சாப்பிடுவாங்க. ஆனா உஸ்தாத் அவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுடைய வாழ்க்கையில ஓதக்கூடிய காலத்துல மதரசா உணவை தாண்டி வெளி உணவுகளை சாப்பிட்டதே கிடையாது. அப்படி ஒரு பேணுதல். அதே மாதிரி ஓதக்கூடிய காலத்துல தஹஜ்ஜத்தை விடாம தொழுத ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு நமக்கெல்லாம் தஹஜ்ஜத் ரொம்ப சிரமமா இருக்கு. தஹஜ்ஜத்து தொழுகிற ஓதக்கூடிய காலத்தை முழுக்க தஹஜ்ஜத், அந்த தஹஜ்ஜத்துல அவங்க செஞ்ச துவாவுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு அத்தாயி கல்வி குழுமம் என்பது இவ்வளவு சிறப்பாக சீரும் சிறப்புமாக ஆச்சரிய கண்களோடு எல்லோரும் பார்க்கும் விதமாக அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். இன்னைக்கு எப்படி நடக்குது இந்த மதரசா, எப்படி நடக்குது இந்த கல்லூரி, எப்படி நடக்குது அப்படின்னு நடத்துறவங்களை விளக்கி சொல்லுங்கண்டா எவ்வளவுதான் சொல்லி கேட்டாலும் விளக்கி சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹு தஆலா கராமத்தாக இந்த கல்லூரி அல்லாஹ் நடத்துறான். பிலாலி அரபிக் கல்லூரியை உஸ்தாதுடைய தலைமையில் அப்படித்தான் நடத்தினான். அதற்கு பிறகு அத்தாய் என்கிற இந்த பெயர்ல இன்னைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களும் எப்படி நடக்குது, இதற்கான பொருளாதார கட்டமைப்பு என்ன, எவ்வளோ மிகப்பெரிய ஆலிம்கள் கூட ஆச்சரியப்படுறாங்க எப்படி நடக்குது, இதனுடைய பொருளாதாரம் என்ன, இப்படி மாணவர்களை மெயின்டைன் பண்றாங்க, எப்படி வழி நடத்துறாங்க இவ்வளவு ஒழுக்கமான முறையில. அல்லாஹ் அக்பர். தமிழகத்துல மிகப்பெரிய ஷேகுமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க எல்லாம் மதரசா நடத்துறாங்க. மதரசாவுக்கு பிரின்சிபாலாவே இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரும்போதே பார்த்தா அப்படி இருக்கும், ஆகுபாஜ அந்த தோற்றமும் அந்த ட்ரெஸ் கோட்டிங்கும் அப்படி இருக்கும். ஆனா அவங்களுடைய மதரசாவை போய் பார்த்து அப்படின்னா ஃபெயிலியர். அந்த மதரசா மாணவர்கள் ஓதி குடிக்க முடிக்கக்கூடிய மாணவர்களை போய் அந்த ஷேகிட்ட கேட்டாங்களாம், நீங்க மதரசாவை நீங்க ஒழுங்கா கவனிக்கல, நாங்க இந்த வருஷம் பட்டம் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டாங்களாம். இந்த செய்தி பாருங்க, ஒரு மிகப்பெரிய தமிழகம் முழுக்க பேச்சாளராக பயானுக்கு போறாங்க, நிறைய பேருக்கு ஆன்மீக வழிகாட்டின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கல்லூரி எப்படி நடத்தணுன்ற அந்த விஷயத்துல அவங்களுக்கு தெரியல. ஆனா உஸ்தாத் அவர்கள் நாங்க ஓதக்கூடிய காலத்திலையும் சரி, பெரிய பயானுக்கோ அல்லது பெரிய பேச்சாளராகவோ பெரிய மேடைகள் ஏறி பெரிய ஊர் ஊரா போய் பயான் பேசி அப்படிலாம் கிடையாது. அல்லது ஹஜ் உம்ரா, இன்னைக்கு எத்தனையோ ஆலிம்கள் வருஷ வருஷம் ஹஜ்ஜுக்கு போறாங்க, மாசம் மாசம் உம்ராவுக்கு போற எத்தனையோ ஆலிம்கள் உண்டு. அவ்வளோ அறிவு ஜீவிகளை போன்று நாங்க தான் இந்த உலகத்துல பெரிய அறிவாளிகள் மாதிரி எத்தனையோ ஆலிம்கள் இருக்கிறாங்க. ஆனா உஸ்தாத் அவர்கள் முழுக்க முழுக்க மதரசா மாணவர்கள்னு ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்குனாங்க. இன்னைக்கு அந்த கூட்டம் அத்தாயி கல்வி குழுமத்திற்கு கீழே பலாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை உருவாக்கிட்டு இருக்கு. சரி, இதோட தான் முடிஞ்சிருச்சு, நம்ம ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம், அதோட நம்ம நின்றுலாம், அவங்க அவங்க மாணவர்கள் கல்லூரியை நடத்தட்டும்னு இல்லை, ஒவ்வொரு கல்லூரிக்கும் சென்று அங்க போய் அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள், அங்க அந்த இருக்கக்கூடிய முதல்வர்கள்ட்ட ஏற்படக்கூடிய மன தோய்வுகளை புத்துணர்ச்சி ஆக்கக்கூடிய வேலையை உஸ்தாத் அவங்க தொடர்ந்து செய்யறாங்க. இந்த நேரத்துல துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த நேரத்துல உஸ்தாத் அவர்களுக்காக நம்ம துவா செய்யணும். உஸ்தாத் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. இன்னும் சிறப்பாக அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள்லாம் மிக ஆச்சரியமான, மிக தமிழகம் இல்ல உலகமே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு முன்னெடுப்புகள். இப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் சமய மல்லி நல்லிணக்க மாநாடு, பொதுவா மீலாது விழா அப்படின்னா சின்னதா ஒரு சின்ன இடத்துல நடத்திட்டு போயிருவாங்க, கடந்து போயிருவாங்க. ஆனா உஸ்தாத் அவங்க எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. மூன்றாவது நாலாவது வருடம் கிட்டத்தட்ட இது நடக்குது. மிகப்பெரிய ஒரு ரசூலுல்லாவை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா ஏதோ சிம்பிளா இருக்கக்கூடாது, ஒரு மிகப்பெரிய அரங்குல நம்ம வைக்கணும். அதை நிறைய அறிஞர்கள், மாற்று மத சகோதரர்கள் வந்து நம்மளே ரசூலுல்லாவை பத்தி புகழ்ந்து பேசுறது மேட்ரு இல்ல, எல்லா நம்ம எல்லா மாணவர்களும் நம்ம எல்லாரும் சேர்ந்து மீலாது விழாவை கொண்டாடணும். அதுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகள், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல, இது ஒரு பெரிய முன்னெடுப்பு. அதனால வருடந்தோறும் இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உஸ்தாத் முன்னெடுக்கிறாங்க. அந்த முன்னெடுப்புகள்ல இன்ஷா அல்லாஹ் நம்மளால எல்லா ஒத்துழைப்புகளும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தரணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அதுல ஒரு சிறந்த ஆளுமைகளா உருவாகணும், ஒரு நிர்வாக திறமை உள்ளவர்களாக உருவாகணும், ஒரு மல்டி பர்சனாலிட்டியா உருவாகணும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலத்துல உஸ்தாதுடைய இந்த அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய மிகப்பெரிய எழுச்சி இன்னும் அல்லாஹு தஆலா சிறப்பாக்கணும். அதுக்கு உஸ்தாத் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். ஆனா உஸ்தாத் பொருளாதாரத்துல பரக்கத் செய்யணுன்றதை விரும்ப மாட்டாங்க. அந்தந்த நேரத்துல அதாவது அப்படி அப்படி நடக்கும்னு தான் பார்ப்பாங்க. ஆனா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அத்தாயி கல்வி குழுமத்துடைய நாலேஜ் சிட்டி என்று சென்னையில உருவாகுது. இன்ஷா அல்லாஹ் அது மிகச் சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் உருவாகணும். எப்படி ஒரு மிகப்பெரிய நாலேஜ் சிட்டியாக, அதிலே ஒரு யூனிவர்சிட்டி, அதிலே பள்ளிவாசல், அதிலே எல்லாமே அதில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக இன்ஷா அல்லாஹ் அத்தாயி நாலேஜ் சிட்டி உருவாகணும். அதற்காக இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். உஸ்தாத் அவர்களுடைய தாயாருக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அதற்காக இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உஸ்தாத் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி அதற்கான எல்லா வழிவகைகளையும் அல்லாஹ் லேசாக்கி தருவானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில் இந்த கல்லூரியை கொண்டு செல்வதற்கான மன தைரியத்தையும் அல்லாஹ் எல்லா விதமான தௌஃபீக்கையும் தர வேண்டும் என்ற நல்ல துவாவை கேட்டவனாக என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.